Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு மூலயமா மூன்று புதிய அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இரண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் வரவில்லையா, யாருக்கெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துலேருந்து மாதம் மாதம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றுன்னு வரப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களே இன்னும் இரண்டாயிரம் பெறறதுக்கான ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனாக வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. முக்கியமாக வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றாலும் இன்னும் இரண்டு திட்டங்கள் வந்து இருக்குது. அது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரம் வர்றதுக்கு மாதம் இரண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. அது என்னென்ன திட்டம், எப்படிலாம் வந்து செயல்படுது அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே இப்போ நிறைய பேர் நம்ம சொல்கிறது போலே வீடியோவில் சொல்கிறது போலே ரெகுலராக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ரெகுலராக வந்து அப்ளை பண்ண வரீங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நியரில் இருக்கிற முகாம் எங்கே நடக்கும் அப்படின்றதையும் வந்து நம்ம டெய்லியும் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வரோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்கள் நியரில் இருக்கிற முகாமை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், அடுத்தது வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க வேறு முகாமில். அது சம்மந்தமாகவும் சப்ஸ்கிரைபர் கமெண்டில் கேட்ட டீட்டெயிலான கொஷினுக்கும் கிரேஸ் பாயிண்ட்டாக வீடியோட லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முகாம் எவ்வளோ நாளாக நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு வரீங்க. சப்ஸ்கிரைபர் நிறைய வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக டவுட் வந்து கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் எப்படி வந்து விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றது சம்மந்தமாகவும் கூட, இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். ரொம்ப எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத தயவுசெய்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதியோர் உதவித்தொகை, அடுத்தது புதுமை பெண் திட்டம் என்ற மூன்று திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பெண்கள் வந்து ஒரே குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் மூன்றாயிரம் மூணாயிரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும். அது அந்த திட்டத்தின் சம்மந்தமாக எப்படி வந்து விண்ணப்பிக்கிறது, எப்படி வந்து ரெகுலராக வந்து இது பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம வீடியோ வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே தெரியும். இந்த மூணு திட்டத்தை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, அதாவது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுறது போல் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு ரெகுலராக வந்து பார்ப்போம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது தமிழ்நாட்டின் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையாக ஆயிரம் இந்திய ரூபாயாக அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு தமிழ்நாடு அரசு திட்டமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மேலே வந்து ரூபாய் ஆயிரம் அவங்கவுங்க பதினைந்தாம் தேதி ஆனால் அவங்களோட வங்கி கணக்கு டைரெக்டாக வந்து கிரெடிட் ஆகுது, உரிமை தொகையை வந்து பெற்றுன்னு வராங்க. இப்போ கூட வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டை வாங்கினவங்க, அடுத்தது வந்து ஏற்கனவே விடுபட்டு இருந்தவங்களாம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி வரீங்க. அவங்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வந்து கிடைக்குது. இது வந்து முதல் ஆயிரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் பெண்கள் வந்து இப்போ அம்மாவாக இருக்கலாம், குடும்ப தலைவியாக வந்து இருக்கலாம், அந்த குடும்ப தலைவியில் இருக்கிற ஒரு உறுப்பினராக வந்து இருக்கலாம். இவங்க வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை அப்படின்னு வந்து ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் புதுமை பெண் திட்டம் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டமானது அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் பெண்கள் யூஜி பட்டப்படிப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது முதல் பன்னெண்டாவது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்வியிலே வந்து பயின்றிருந்த பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து யூஜி படிப்புக்கு, டிகிரி படிப்புக்கு அல்ல பட்டப்படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ இதில் அரசு அங்கீகாரம் பெற்ற ஏதேனும் ஒரு பாடப்பிரிவிலை முடிவு செய்து அதில் படிக்க போகிறாங்கன்னா அவங்க படித்து முடிகிற வரைக்கும் மூணு வருஷமாக இருந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் கோர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நாலு வருஷ கோர்ஸாக இருந்தாலும் சரி, அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மாணவர் மாணவர்களின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நேரடியாக செலுத்தப்படுது. இது ரெண்டாவது ஆயிரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த குடும்பத்தில் வந்து படிக்கிற பெ பெண் குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டிகிரி வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க, அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து வாங்கலாம். அதே போல் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவி அவங்க அம்மாவும் வந்து வாங்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதியோர் உதவித்தொகை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வயது முதிர்வின் காரணமாக வருமானம் ஈட்ட இயலாத உறவினர்கள் கைவிடப்பட்ட கைவிடப்பட்டு உத அதாவது உணவு இல்லாதவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முதியோர் உதவித்தொகை வந்து வாங்குறதுக்கு நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவி திட்டம் போன்ற தேசிய அளவிலான திட்டங்களும் வந்து உள்ளது. தமிழ்நாடு அரசு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் வந்துருக்குது. அடுத்து தேசிய அளவிலான திட்டமும் வந்திருக்குது. இதில் ஏதோ ஒரு திட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் வயதானவர்கள் யாரேனும் இருந்தால் அவங்க வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் மருமகள், மாமியார் அப்படின்னு வந்திருப்பீங்க, இல்லை அம்மா மகள் அப்படின்னு வந்திருப்பீங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்ட மேக்ஸிமம் வந்து அவங்க ஏழ்மையான குடும்பமாக இருந்தால் கம்பல்சரியாக இந்த முதியோர் உதவித்தொகையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வரும். கிட்டத்தட்ட நீங்கள் இதிலே வந்து நோட் பண்ணிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முதியோர் உதவித்தொகை ஒரு ஆயிரம் ரூபாய். இது போல் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாயிரம் வரைக்கும் வந்து உங்கள் குடும்பத்திலே மூன்று பெண்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும், மூன்றாயிரம் வரைக்கும் வந்து பெற முடியும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த திட்டத்துக்கு ஃபுல்லாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து விண்ணப்பிக்கலாம். அது ரீசனாக வந்து இப்போ எல்லா இடத்தையும் வந்து நடந்துன்னு வந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் இடங்களில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து நடைபெற்று வருது. அந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்றதையும் ஷார்ட்டாக வந்து இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த முகாம் சம்மந்தமாக டீட்டெயிலான கேட்கப்பட்ட கேள்வியை இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த அப்ளிகேஷன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகாம் வந்து உங்களுக்கு நியரில் வந்து நடக்க போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே வந்து தன்னார்வலர் மூலியமாக வந்து உங்களுக்கு வீடு வீடாக வந்து என்ன குறை இருக்குது அப்படின்றத கேட்டு அவங்களே வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி டாக்குமெண்ட் கேட்டு எழுதி உங்களுக்கு ஃபார்ம் வந்து கையில் கொடுத்துட்டு போவாங்க. என்னைக்கு வந்து நாலஞ்சு நாட்களில் வந்து முகாம் நடக்க போகுது, உங்கள் ஏரியா நியரில் எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லிவிட்டு உங்களுக்கு ஃபார்ம் வந்து அந்த இடத்துல வந்து கொடுங்க, அப்ளை பண்ணிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போவாங்க.
இப்போ கூட நம்ம சுற்று வட்டாரங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது போல் ப்ராசஸ்லாம் வந்து நடைபெற்று வருது. பல்வேறு மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க இதே போல் ப்ராசஸ் தான் வந்து நடந்துருக்கு. அதில் கொடுக்குற ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற ஃபார்ம் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமாக வந்து வரிசை எண் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வா எண்ணுன்னு போட்டிருக்கும். அந்த எண்ணை வந்து கம்பல்சரி அவங்க பிரிண்ட் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் கொடுக்க முடியும். பதிவு எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் முகாமில் அப்ளை பண்ணும்போது அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. அடுத்தது முக்கியமான ஆவணங்களில் வந்து குடும்ப அட்டை எண் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டில் த்ரீ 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 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு மனுதாரர் பெயர், எந்த திட்டத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ, யார் வந்து கேண்டிடேட்டோ அவங்க பேரை வந்து மனுதாரர் பெயரை வந்து மென்ஷன் பண்ணிங்க. முகவரி பொறுத்த அளவுக்கு ரேஷன் அட்டையில் என்ன முகவரி இருக்கோ அந்த முகவரியை அப்படியே வந்து மென்ஷன் பண்ணிங்க. தொலைபேசி எண் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் ஆதார் கார்ட்லேயும் ரேஷன் கார்ட்லேயும் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. அடுத்தது பாலினம் ஆனா பெண்ணா யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க, அதையும் வந்து மென்ஷன் பண்ணிங்க. அடுத்தது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன குறை இருக்குது, அவங்க வந்து ஒரு பேம்ப்ளேட் வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சேவைகள், ஊரகத்துறையில் நாற்பத்தி ஆறு சேவைகள், நகரப்புறம்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சேவைகள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் எதுவாக வந்து அதை ஃபுல்லாக வந்து நீங்கள் ரைட் பண்ணி மென்ஷன் பண்ணி மனுதாரர் அப்படின்ற இடத்துல வந்து கையொப்பம் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஒப்பிகை சீட்டுன்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். அதை வந்து ஃபார்ம் நம்பர், அதாவது வந்து கீழே மேலே கொடுத்தப்பட்ட வரிசை எண்ணு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு விண்ணப்ப எண்ணு வந்து மென்ஷன் பண்ணி ஈஸியாக வந்து உங்களுக்கு கிழிச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பிகை சீட்டு வந்து கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கிங்கன்னா உங்கள் ஃபார்மை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு என்ன குறை வந்து இருக்கோ, எந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்களோ, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி எழுதி கொடுக்கணும். அடுத்து வாரிசு சர்டிஃபிகேட் இல்லை பட்டா மாற்றுதல் இது போல் வந்து எதுக்கு வந்து எழுதி கொடுக்குறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஈஸியாக வந்து அந்த ஒப்பிகை சீட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். மேலும் வந்து நிறைய பேர் இந்த முகாம் சம்மந்தமாக டவுட் வந்து கேட்டுன்னு வரீங்க. முகாம் வந்து எப்போ நடக்கும், முகாம் வந்து தவற விட்டால் அடுத்த முகாமில் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்கார். அவர் என்ன கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சார் முகாம் மிஸ் பண்ணிட்டேன், என்ன சார் செய்வது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நான் பதில் வந்து அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். முகாம் பொறுத்த அளவுக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து முகாம் வந்து நடக்குது. பழைய வீடியோவில் வந்து போய் பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி எந்த இடத்துல முகாம் நடக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு நாலஞ்சு இடம் ஆறு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து முகாமில் வந்து நடக்குது. அதை வந்து நீங்கள் ஈஸியாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே முகாம் நடக்குது நியர் அப்படின்றத, பக்கத்தில் ஒரு முகாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு முகாம் நியரில் இருக்கிற டவுன்லேயோ இல்லை வந்து கிராம பஞ்சாயத்தில் நடக்கிற இடத்துல நீங்கள் போய் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அதை வந்து சரி செய்ய செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒருத்தரும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறார், ஐயா இந்த முகாம் எத்தனை நாட்கள் நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஜூன் ஜூலை, அதாவது ஜூ ஜூனில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. July, August, September, October, November வரைக்கும் வந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பல்வேறு இடங்கள் பத்தாயிரம் முகாம்கள் வந்து நடத்தப்படுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர், நவம்பர் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வரைக்கும் வந்து இன்னும் நடைபெறும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சிருக்கேன். ஏற்கனவே வந்து பழைய வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்றத வந்து இவங்க கமெண்ட்டுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். முகாம் எத்தனை நாட்கள் நடைபெறும் அப்படின்றத. உங்களுடைய நியரில் பல்வேறு நாட்கள் வந்து முகாம் நடக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு முகாம் வந்து பயன்படுத்திங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு சப்ஸ்கிரைபரே இவங்களுக்கு வந்து thanks தான் சொல்லணும், தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் முகாம் மிஸ் பண்ணி ஐந்து நாட்கள் கழித்து வேறு ஒரு முகாமில் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொண்டார்கள். மொபைலுக்கு எஸ்எம்எஸும் வந்துவிட்டது. அருகில் நடக்கும் வேறு முகாம்களில் தரலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோவில் சொல்லக்கூடிய பதிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்களுக்கு இவங்களுக்கு ஒன் செகண்ட் வந்து thanks சொல்லிக்கிறேன். இவங்களே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய கமெண்ட்டும் வந்து நான் இந்த அந்த வீடியோவுக்கு மேலே வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நான் முகாமில் மிஸ் பண்ணி ஐந்து நாட்கள் கழித்து வேறு ஒரு முகாமில் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மொபைலுக்கு எஸ்எம்எஸும் வந்துவிட்டது. அருகில் நடக்கும் வேறு முகாம்களில் தரலாம் அப்படின்றத கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு முகாம் மிஸ் பண்ணாலும் கூட பக்கத்தூரில் அதுக்கு அடுத்தது உங்களுடைய வட்டாரத்தில் டிஸ்ட்ரிக்ட்லேயே அதெல்லாம் வந்து முகாம் நடந்ததுன்னா அதில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பயன்படுத்திங்க. மூணு மாதம் தொடர்ச்சியாக வந்து முகாம் நடக்கும். அதுக்கான அப்டேட்டும் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து வரும். அதனால் தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். முக்கியமாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறு திட்டங்கள் எந்த திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆகிடுச்சு, விண்ணப்பம் ஏற்கப்பட்டதுன்னா ஒரு சில எஸ்எம்எஸ் வந்து வரும். அதில் ரெண்டு வகையான எஸ்எம்எஸ் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு எது போல் எஸ்எம்எஸ் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய ration card number three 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 அப்படின்னு வந்து ஸ்மார்ட் கார்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தங்களின் குடும்ப அட்டை எண் வந்து மென்ஷன் பண்ணி விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் கரெக்டாக, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் வந்து வரீங்களா, அவங்க சொல்கிற க்ரைட்டீரியா, அதாவது வந்து ரெண்டரை லட்சத்துக்கு ஆண்டு குறைவாக தான் வந்து ஏர்ன் பண்ணுறீங்களா, நான்கு சக்கரம் வாங்க வச்சு இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து கொடுத்துக்கிற க்ரைட்டீரியாலாம் வந்து பார்ப்பாங்க. அது ஃபுல்லாக வந்து பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கான பணம் வந்து அப்ரூவல் ஆகிறதுக்கு வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அது போல் எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்து பெறப்பட்டது, விண்ணப்பம் பெறப்பட்டது அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வரும். அடுத்து வந்து கலாய்வு செய்வதற்கான எஸ்எம்எஸ் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து வரப்போகுதுன்னா மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி CM வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரது போல் இதே போல் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி எஸ்எம்எஸ் வந்து வரும். இது வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா பணம் அடுத்த மாதத்துலேருந்து ஏறப்போகுதுன்னா இந்த எஸ்எம்எஸ் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் வாழ்த்துக்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி இதே போல் எஸ்எம்எஸ் வரும். அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் எஸ்எம்எஸ் யாருக்காவது வந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தான் இருக்கும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் மட் உரிமை திட்டம் மட்டும் இல்லாமல் இரண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி எந்தெந்த திட்டத்தெல்லாம் வந்து வரும், அது மட்டும் இல்லாமல் முகாம் சம்மந்தமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சம்மந்தமாக டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஃபுல்லு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ள தகவலாக வந்து கண்டிப்பாக வந்து அமையும். மேலும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்தது, முகாம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணும். ஒரு ஒரு சேனலையும் வந்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் மட்டும் கமெண்ட்டுக்கு நீங்கள் எந்த ஒரு டவுட் கேட்டாலும் உடனடியாக அங்கே ரிப்ளை பண்ணும். வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணும். முக்கியமாக முக்கியமான கமெண்டாக இருந்தால் அது போல் வந்து நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் வந்து கேட்கலாம். நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். மேலும் பழைய வீடியோலாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.